எல் முருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு, திருமாவளவனுக்கு தைரியம் இருந்தா ஸ்டாலின் கிட்ட துணை முதல்வர் சீட்டை கேட்க சொல்லுங்க அப்படின்ட்டு. ஏன் அவர் இத சொன்னாரு? இதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்காங்க? எங்க இருந்து நடுவுல வேங்கை வயல் விவகாரம் பேசப்பட்டது அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல திருமாவளவன் அவர்களுக்கு தைரியம் இருந்தா ஸ்டாலின் கிட்ட துணை முதலமைச்சர் பதவியை கேட்பாரா, அதை விட்டுட்டு வெட்டியா பேசிட்டு இருக்காரு, வேங்க வயல் விவகாரத்துல ஏன் மௌனமா இருக்காரு திருமாவளவன் அப்படின்ட்டு நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. தலித் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதிகள் வந்து ஒழுங்கா வந்து போய் கொண்டு போய் சேரல, அவங்களுடைய நிலங்கள்லாம் அபகரிக்கப்படுது, இது எதுக்குமே திருமாவளவன் அவர்கள் வாய் திறக்காம இருக்காரு, கூட்டணிக்காக அமைதியா இருக்காரு அப்படின்னு அடுக்கடுக்கா பல குற்றச்சாட்டுகளை திருமாவளவன் மேல அவர் வச்சிருந்தாரு. இதற்கு அப்புறம் திருச்சியில நடந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல எல் முருகன் அவர்கள் இன்னொரு ஒரு கருத்தையும் பதிவு செய்யறாரு. என்னன்னா, அதிமுக வந்து கூட்டணி ஆட்சி இல்லாம தனி பெரும்பான்மையோட ஜெயிப்போம் அப்படின்ட்டு பொதுச் செயலாளர் EPS பேசியிருந்தார். இதற்கு பதில் சொல்ற விதமா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சியை முடிவு செய்யறது எங்களுடைய amit shah ஜியும் EPS வந்தா பாப்பாரு அப்படின்ற அவரோட கருத்தை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. சரி, இப்ப திருமாவளவன் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் பதவி, பிரதமர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி இப்படின்னு இதெல்லாம் யாரு குறுக்கு வழியில போய் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கதான் இப்படி எல்லாம் சிந்திப்பாங்க அப்படின்னு மறைமுகமாவே எல் முருகன் அவர்களை தாக்கி பேசியிருக்காரு. அவர் என்ன அதிகாரம் பத்தி சொன்னாரு அப்படின்னா, அம்பேத்கர் வந்து விளிம்பு நிலையில இருக்கிற மக்கள் வந்து அதிகாரம் மிக்கவர்களா வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அவர் விரும்பிய ஒரு அதிகாரம் டெல்லியில பிரதமர் பதவிக்கான அதிகாரம் தான், அதுதான் உண்மையான ஒரு அரசியல் அதிகாரம் அப்படின்றத அம்பேத்கர் சொன்னதா சொல்லியிருக்காரு. அதை தான் நான் அதிகாரத்தை பத்தி பேசியிருந்தேன். இதை எல் முருகன் அவர்கள் எப்படி புரிஞ்சிருக்காருன்னா, நான் தனிப்பட்ட முறையில அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றத தான் புரிஞ்சுக்கிட்டு எல் முருகன் பேசியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். எங்களோட இயக்கம் வந்து ஜெயிக்கணும், எங்க இயக்கம் அதிகாரம் மிக்கவர்களா மாறணும்ன்றதான் என்னோட கருத்து, நான் தனிப்பட்ட முறையில அதிகாரத்துக்கு வரணும்ன்றது என்னோட கருத்து கிடையாது, இது அம்பேத்கர் விரும்பின ஒரு அரசியல் அதிகாரம் இது அப்படின்றத எல் முருகன் அவர்கள் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு நடுவுலதான் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, நீங்க வேங்கை வயல் விவகாரத்துல மௌனமா இருக்கீங்க அப்படின்னு எல் முருகன் சொல்றாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வேங்கை வயல் விவகாரத்துல எல் முருகன் என்ன பண்ணிருக்காரு, பிஜேபி என்ன போராட்டம் நடத்திருக்காங்க, எல் முருகன் அவர்களும் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தானே, அவர் என்ன குரல் கொடுத்திருக்காரு, இந்த விவகாரத்துல அவருடைய பங்கு என்ன அப்படின்னு இவர் அடுக்கடுக்கான கேள்விகளை எல் முருகனை பார்த்து கேட்கிறார். சரி, இந்த வேங்கை வயல் விவகாரம்ன்றது என்னன்னா, புதுக்கோட்டைன்ற மாவட்டத்துல வேங்கை வயல் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஒரு 18 குடும்பங்கள் இருக்காங்க, 50 பேர் மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் யாருன்னா தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த கிராமத்துல இருக்காங்க. அந்த கிராமத்தோட பிரசிடென்டா முத்தையா அப்படின்னு இருந்தாரு. அவர் இருந்த சமயத்துல வந்து அங்க ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. அது என்ன திட்டம்னா, எல்லா மக்களுக்கும் குடிநீர் வந்து சேரணும் அப்படின்றதுக்காக இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் அங்க செயல்படுத்தப்படுது. அவங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் குடிநீர் வரணும்னு ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு சென்டர் பிளேஸ்ல ஒரு குடிநீர் டேங்க் அமைக்கிறாங்க. அந்த குடிநீர் டேங்க் மூலயமா அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் குடிநீர் வசதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நல்ல திட்டம் அங்க வந்து செயல்படுத்தப்படுது. அது வந்து ஒரு 200 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு பெரிய டேங்கை அங்க வைக்கிறாங்க. அது மூலயமா எல்லா மக்களுக்கும் குடிநீர் வரும். இது வரைக்கும் சரிதான். இதுக்கப்புறமா 2022 காலகட்டத்துல அந்த தொகுதி வந்து பெண்களுக்கான தொகுதியா மாற்றப்படுது. அங்க இந்த முத்தையாவுடைய மனைவி வந்து பிரசிடென்டா ஜெயிக்கிறாங்க. அவங்கதான் அப்ப பிரசிடென்டா இருக்காங்க. அப்ப டிசம்பர் 26ஆம் தேதி 2022 அப்ப ஒரு நியூஸ் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. நேஷனல் அளவுல அந்த செய்தி ரொம்ப வைரல் ஆக்கப்பட்டது. அது என்னன்னா, அந்த டேங்க், அந்த குடிநீர் டேங்க்ல மனித மலம் கலக்கப்பட்டதா ஒரு வீடியோ வைரல் ஆகுது. இந்த வீடியோ வைரல் ஆன உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், கோபம், ஆதங்கம்னு எல்லாமே வருது. ஏன்னா ஒரு குடிக்கிற தண்ணியில எப்படி இதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி அங்க முன்வைக்கப்படுது. அந்த இடத்துக்கு உடனே தாசில்தார் வராங்க, RDO வராங்க, கமிஷனர் ஆபீசர்னு முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. இந்த செய்தி வந்து அங்க முத்தையாவுடைய மனைவி பிரசிடென்டா இருக்கிறவங்களுக்கு இந்த செய்தி தெரியல. ஆனா அங்க இருக்கிற மத்த அதிகாரிகள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. டிஎஸ்பி தலைமையில ஒரு தனிப்படை அமைச்சு இந்த கேஸ விசாரிக்கிறாங்க. அப்ப விசாரிக்கிற அப்பவே அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது, இந்த வேலையை பண்ணது அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு 4 பேரை சந்தேகப்படுறாங்க. அவங்க 4 பேர் யாருன்னா, பிரபாகரன், முரளி ராஜா, சுதர்சனன், முத்துகிருஷ்ணன், இப்படி 4 பேரை வந்து குற்றவாளிகளா சந்தேகப்படுறாங்க. இவங்கதான் இந்த வேலையை பண்ணிருக்காங்க அப்படின்றது இந்த லோக்கல் போலீஸ்க்கு அப்பவே தெரிஞ்சிடுது. இந்த சமயத்துலதான் விடுதலை கட்சியை சேர்ந்த கதிர்ன்றவர் என்ன பண்றாரு, நம்ம ஆளுங்க யாரும் மாட்டிக்க கூடாது அப்படின்ட்டு விசிகா தலைவர்கிட்ட இந்த கேஸை எப்படியாவது சிபிசிஐடிக்கு மாத்திடணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கேஸும் சிபிசிஐடி கிட்ட போகுது. இது சிபிசிஐடி கிட்ட போன பிறகு அவங்க இதை ரொம்ப தீவிரமா விசாரிக்கிறாங்க. ப்ராப்பரான வேலை டெக்னிக்கலா இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. அந்த கலக்கப்பட்ட மலத்தை எடுத்து DNA test பண்றாங்க. இந்த சந்தேகப்பட்ட 4 பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. இவங்கதான் குற்றவாளிகள்னு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. சரி, இதுல எங்க இருந்து நடுவுல திருமாவளவன் அவர்களோட பேர் அடிப்படுது அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் அந்த சம்பவம் நடந்த நேரத்துல அங்க ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. அந்த சமயத்திலே எப்படா இந்த நடுவுல இவ்வளவு பெரிய டேங்க் இருக்கு, இது 200 மீட்டர் ஹைட் இருக்கு, எப்படி இதுல ஏறி பண்ணிருப்பாங்க, யார் பண்ணிருப்பாங்கன்ற ஒரு கேள்வி இவர் முன்வைக்கிறாரு. அந்த சமயத்திலே இது தெரியுது, அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் இதை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிஞ்சு இதை அவரை மறைக்கிறதுக்காக மௌனம் சாதிக்கிறாருன்றதுதான் அரசியல்வாதிகள் அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. உண்மையாவே அதுல என்னதான் நடந்திருக்கு அப்படின்னா, இங்க பிரசிடென்டா இருக்கிற முத்தையா வந்து அதிமுகவை சேர்ந்தவர், அவங்க மனைவியும் அதிமுகவை சேர்ந்தவங்க தான். அந்த ஊர்ல வந்து ஒரு கிராம சபை நடக்கும். அது எப்ப நடக்கும்னா காந்தி ஜெயந்தி, குடியரசு தினத்தப்பதான் அந்த இடத்துல கிராம சபை கூட்டம் நடக்கும். அப்ப இந்த முரளி ராஜாவுடைய அப்பா வந்து முத்தையாவை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சண்டை வரணுன்றதுக்காகவே அந்த கூட்டம் நடக்குது, நீங்க ஒழுங்கா டேங்க கிளீன் பண்ண மாட்டுக்கிறீங்க, ஒழுங்கா பராமரிக்க மாட்டுக்கிறீங்க அப்படின்ட்டு அடுக்கடுக்கா இவரு அவர் மேல புகார் வைக்க, நான் ஒழுங்கா கிளீன் பண்ணலையா, நீ வந்து பாத்தியான்ட்டு இவங்க ரெண்டு பேரு பேச்சு வாக்குவாதமா மாறுது. அங்கேயே ஒரு சண்டை வந்து உருவாகுது. எப்படியாவது இவங்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் திட்டமிட்டு அந்த டேங்க்ல மனித மலம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு உண்மையான செய்தி வெளியே வருது. இது எல்லாமே தெரிஞ்சே நடந்த ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்த நாளே எல்லா மக்கள்கிட்டயும் சொல்லியிருக்காங்க, இந்த நாளைக்கு யாரும் தண்ணி பிடிக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க எல்லாரும் ஏன்டா தண்ணி பிடிக்க வேணாம் சொல்றீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த விஷயம் வந்து வெளியே வரல. மறுநாள் அங்க வந்து எலக்ட்ரிஷியன் தான் ஒரு 5:30 மணி அளவுல தண்ணிய நிரப்புவார் அந்த டேங்க்ல. டேங்க்ல நிரப்பி முடிச்ச பிறகுதான் இவங்க இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இதை பண்றதையே வீடியோ எடுத்து வைரல் ஆக்கியிருக்காங்க.
சுதன் பையன் ஜூம் பண்ணி போட்டோ எடுக்கிறேன்.
இந்த மாதிரி இந்த டேங்க்ல மலத்தை கலந்துட்டாங்க அப்படின்ட்டு இந்த நியூஸ் வந்து வைரல் ஆக்கப்படுது. அதுக்கப்புறமா தான் எல்லாருடைய பார்வையும் இந்த வேங்கை வயல் மேல வருது. இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுது. சரி, ஏன் திருமாவளவன் அவர்களை குற்றம் சாட்டுறாங்கன்னா, இது தெரிஞ்ச அப்பவே ஏன் திருமாவளவன் அவர்கள் அவங்கள கைது செய்யல, அவங்கள கைது செய்யறதுக்கு இவர் என்ன பண்ணாரு அப்படின்ட்டு மத்த கட்சிகள் அவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டு. சரி, இப்ப ஏன் திருமாவளவன் அவர்கள் பிஜேபியை போராட்டம் பண்ண சொல்றாருன்னா, நம்மளுக்குதான் தெரிஞ்சு போச்சே, 4 பேர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணியாச்சு. ஆனா இது வரைக்கும் அவங்க எங்க இருக்காங்கன்னு ஆள் அடையாளம் தெரியாம இருக்கு. எப்படியாவது அவங்கள ஜெயிலுக்குள்ள போட்டுடுறதுக்கு பிஜேபி மாதிரி எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டுல போராட்டம் பண்ணா சீக்கிரமாவே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துலதான் பிஜேபி போராட்டம் பண்ண சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கூட சேர்ந்து திருமாவளவன் அவர்களும் போராட்டம் பண்ணா அந்த 4 குற்றவாளிகளும் விரைவில் கைது செய்யப்படுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. மேலும் இது போன்ற அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.